இதாரு உங்க குழந்தையா? இதான் பயந்து அதுக்கிடையிலே குழந்தையா அப்படின்ற மாதிரி. மாப்பிள்ளை சொல்லுங்க தெரியாது, அதுக்கே இவ்வளவு எமோஷனல் இருக்கு. என்றும் என்றும் காதலும் அன்பும் தொடர வாழ்த்துகிறோம் என்று சொல்லி அதுல ஒரு முக்கியமான கவிதை இருக்கா. அதான் அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்துதானா, அதாவது அந்த உறவு மட்டும்தான் தெரியும், பேர் தெரியாத அளவுக்கு எவ்வளவு அன்பா பழகிருக்கான். 2025 பார்த்திருக்கலாமா முதல் தடவை ஃபர்ஸ்ட்.
தங்கச்சி அண்ணான்னு கூப்பிட்டா இல்ல, அண்ணன் நினைச்சாலே நான் முன்னாலே நிக்கணும்.
ஓ சரி சரி, மெல்ல மெல்ல, கண்டிப்பா வாரம் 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 போயிட்டு வரேன். 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். பொண்ணு கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். 100 வருஷம் ஹே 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 ஹே, 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். பொஞ்சாதி பொருத்தந்தான் வேணும், பொருத்தம் இல்லைன்னா வருத்தம் தான் தோணும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியாளா நின்னு. முதலில் யோசிக்கணும், உலகு நேசிக்கணும், மனசு ஏத்துக்கிட்டா சேர்த்துக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி இருந்தா ஊரறிய மாலை கட்டி போடு. சொத்து வீடு வாசல் இருந்தாலும் சொந்த பந்தம் எல்லாம் இணைஞ்சாலும் அட உள்ள ரெண்டு வட்டா விட்டா கல்யாணம் தான் கசக்கும். 100 வருஷம் ஹே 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 ஹே, 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். பொண்ணு கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு பாடும் மொத்தத்தில கட்டழக.
அழக அம்மாடி என்ன சொல்ல, 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க இங்கு பாடணும்.
மாப்பிள்ளை வணக்கம். ரைட், எப்படி இன்றைய நாள் எப்படி போகுது? ரெண்டு பேருக்கும் மகிழ்ச்சியா போகுதா? இதான் உங்களுக்கு குழந்தையா? ஏதாவது பயந்து அதுக்கிடையிலே குழந்தையா அப்படின்ற மாதிரி போட்டோ வந்தாங்களா? அப்ப ஒரு நிமிஷம் பாருங்கப்பா, ஒரு நிமிஷம் பாருங்க. சரி, அப்ப ரெண்டு பேருக்கும் முதல்ல இனிய இனிய திருமண வாழ்த்துக்கள். நாங்கள் TND surprise delivery நீங்க பக்கத்துல வாங்க, பரவாயில்ல. ரைட், அப்ப இங்க வர முடியாத உறவுகளை எங்க அனுப்பிட்டாங்க, போய் கொடுத்துட்டு வாங்க இந்த மாதிரி சொல்லி. சரியா? உங்களுக்கு தெரியும், என்ன உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. வேணுங்க. சூப்பர். ஆத்தே தாலாட்டு தாட்டு தான் கொடுப்பீங்களா மிக்கி? சரி, கொடுத்தாங்க ஒரு மாதிரி. ரைட், சூப்பர். அதுல ஒரு குறிப்பிட்ட பணம் இருக்கு. ஒருக்கா பின்னுக்கிறீங்களா பார்க்கணுமா? கரையா இருக்கட்டுமாப்பா. ரைட், அப்ப நாங்க யாரை கொண்டு வந்தாங்க? யாரை கொண்டு வந்தாங்க? பிள்ளையார கொண்டு வந்தாங்க. ஏன் பிள்ளையார் கொண்டு வந்தாங்க? பிள்ளையார் தான். எதை தொடங்கினாலுமே நாங்க பிள்ளையார தான் முதல்ல வழிபடுவோம். என்ன, அதுக்கப்புறம் தான் வச்ச இல்ல. ரெண்டு பேருக்கும் காதல் கல்யாணம் தானே? அரேஞ்ச் என்ன சொன்னாங்களாப்பா? காதல் கல்யாணம் பண்ணு பொய்ய சொன்னாங்களா? ஏதோ கனகாலமா காதலிச்சதாம், வீட்டுக்கு தெரியாதாம், வீட்டுக்கு அரேஞ்ச் என்ற பேர்ல செய்யணுமாமன்னு கேள்விப்பட்டான். அப்படி இல்லையே, அப்படி இல்லையே. சரி, எவ்வளவு காலம் அரேஞ்ச் பண்ணி? 3 மாசம். தோழி மாதிரி தூது போடாத எனக்கு. இப்ப 3 மாசம் நீ காதலிக்கலையோ? அப்ப காதல் மேரேஜ் தானே, என்ன அப்படித்தானே? ரைட், அப்ப பிடிச்சிருக்கா? ரைட், இப்ப விநாயகர் பெருமான் சும்மா வரையில உங்களுடைய கஷ்டங்கள்லாம் இந்த கல்யாணத்துல இருந்து உங்க கஷ்டங்கள்லாம் தீரும். ஏன் உங்களுடைய கஷ்டத்தை அவரு கொடுப்போம், அவர் தந்த கஷ்டத்தை கொடுத்துருக்கார். என்ன அவ பகிர்ந்து கொள்ளுங்க. ஏதாவது அப்படித்தானே? இன்ப துன்பங்கள்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. உண்மையிலே அழகான ஜோடி. நீங்க உண்மையா லவ் பண்ண வேண்டிய ஆட்கள் தான். இனிமேல் லவ் பண்ணுவோம். சரி, 16 செல்வங்கள் பேர் பெருவாழ்வு வாழ வாழ்த்துறோம். ஏன்னா 16 செல்வங்கள்னா 16 பிள்ளைகள் இல்லையா? சரியா? இல்ல சும்மா சொல்றேன், சில பேர் தப்பா கூட இருக்கா அக்கா, அப்படித்தானே? ஓ சரி, அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு. ஆனால் நீங்க வேற இல்லைன்னு சரியா கவலைப்படுறீங்க, அதனாலதான் எங்களை அனுப்பி விடுங்க, போய் வாழ்த்துங்க, மனசார வாழ்த்துங்கன்னு சொல்லு. தெரியுமா யாரு? யாரும் சொல்ல போறீங்க? மாப்பிள்ளை சொல்லுங்க. தெரியாது. அதுக்கே இவ்வளவு எமோஷன் ஆகுறீங்க? தெரியாத தெரியாது. ஓகே, பொம்பளை எனக்கு தெரிஞ்சு பொம்பளை தான் தெரியும். வாக்கல இன்னைக்கு இதை கொடுக்காதீங்க, வச்சிருவா. கவனமா. சரி, பொம்பளை தான் யாரும் தெரியுமா? ஐடியா இல்லையா? வந்தது வெளியே இருந்து.
தம்பிக்கு என்ன பேர்?
ரதி. ரதி.
ரதீஷ் தம்பி. ரதீஷ் தம்பி கூட்டி இப்ப வந்துட்டு பெட்ல நிக்கிறேன். அவர் குடுக்க யார் சொல்ல போறீங்க? எந்த நாடு தம்பி? பிரான்ஸ். இது அந்த நாட்டுல இருந்து இல்ல, வேற ஒரு நாடு. சரி, உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, நான் கொடுத்துட்டேன். உங்களை வந்துட்டு ஜின்மேரின்றது நீங்க தானே? மாப்பிள்ளை பேர்? சரி, ரைட். அப்ப அழகான ஜோடி, பேர் நல்லா இருக்குது. இதுல ஜின் மேரி அவங்கள வந்து இவங்க எப்ப பார்த்தாங்கன்னு சொன்னால் 2025 பார்த்திருக்கலாமா முதல் தடவை. ஃபர்ஸ்ட் அப்பதான் பாக்குறாங்க. ஒரு வருஷம் தான் போயிருக்கு, அதுக்குள்ள இவ்வளவு அன்பா என்ற மாதிரி இருக்கு இல்லையா? அப்படியா? ஞாபகம் இல்லையா? அதுவும் ஏதோ பர்த்டே தான் பார்த்ததாம் இந்த மாதிரி இவன் சொன்ன விதம் ஞாபகம் இல்லை. ஜின்மேரின்னு அப்பா அவன் சொந்தமா என்ற மாதிரி சொன்ன விதம்.
அண்ணன்.
அண்ணன் இருக்கா உங்களுக்கு? தம்பி நீங்க எப்ப அண்ணனும் இருக்கு.
அது சொந்த தம்பி.
இது சொந்தம், இது சொந்தம் இல்லையா?
இது ஒண்டோட அண்ணன்.
ஒன்றை விட்டு அதான் ஒன்று விட்டு அப்படியா? ஒன்றை விட்டு என்ன பேர் இருக்கு?
தெரியல. அண்ணன் தான் தெரியும்.
அண்ணனா? இது வேற லெவல் தான். அதாவது அந்த உறவு மட்டும்தான் தெரியும், பேர் தெரியாத அளவுக்கு எவ்வளவு அன்பா பழகிருக்காங்க. ஏன்னா அப்ப அண்ணா அண்ணன் கூப்பிட்டு கூப்பிட்டே பழகி போச்சு. ஏன்னா ரைட். யார் என்று சொன்னால் Switzerland ல இருந்து உங்களுடைய ஒன்று விட்ட சகோதரன் பாஸ்கரன், அதே மாதிரி வதனி குடும்பத்தினர். சரியா? அவங்கதான் இந்த மாதிரி வாழ்த்துக்கள். நான் நினைக்கிறேன் நீங்கள் பழகி புருஷன் இருக்கணும். அப்ப அதுக்குள்ள இந்த உறவுகள், சில உறவுகள் இப்படித்தான் வாழ்க்கையில எங்களுக்கு அதாவது பிளட்லேயே கிடைக்காது. என்ன ரத்த சொந்தமே இப்படி சில இருக்காது. ஆனா வாய்க்கிற சிலது ரத்த சொந்தம் கூட கூட செய்யுங்க, கூட பாசம் காட்டுங்கள், அப்படிலாம் நிறைய இருக்கு. அந்த வகையில உங்களுக்கு ஒன்று விட்டு அண்ணன் வாய்த்திருக்கார். அப்படியே மகிழ்ச்சியே. அப்ப என்ன சொல்ல போறீங்க கொடுத்தவங்களுக்கு? மகிழ்ச்சியா? இந்த பிரேம வேண்டும். அதுல ஒரு முக்கியமான கவிதை இருக்கா, அதான் அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்துதானா கஷ்டப்பட்டு எழுத இல்லை, எங்கேயோ எடுத்திருக்கணும், அதை கஷ்டப்பட்டு எடுத்திருக்கணும். அதற்கு பாப்போம் எனக்கு. சரி, அதை அவருக்கு ஓப்பன் பண்ணி பாருங்க. திருமண வாழ்த்துக்கள் என்று போட்டு புவனேசன் ஜின்மரியன். ரைட். அப்ப வீட்டுல ஷோட்டா மேரியன் கூப்பிடுறவங்களே, அதான் நேரச்சானதான். சரி, அது வேணாம். அப்புறம் அடுத்து நேசன். அப்ப நேசங்கள் காட்டக்கூடிய நேசன் அப்படியா? ரைட். இணைபிரியா வாழ்க்கையிலே இன்பமே என்றும் கொள்வீர், முடிச்சு போட்ட வாழ்க்கையிலே முடிவில்லா மகிழ்ச்சி காண்பீர், செல்வங்கள் 16 குறைவின்றி நீவீர் பெறுவீர், வாழையாய் வம்சம் தழைக்கும் வளமோடு வாழ்க்கை செழிக்கும், என்றும் என்றும் காதலும் அன்பும் தொடர வாழ்த்துகிறோம் என்று சொல்லி பாஸ்கரன் மதுரை குடும்பத்தினர் Switzerland அங்கிருந்து வந்து உங்களுக்கு வடிவான பிரேம் கொடுத்துருக்கீங்க. பிடிக்கும், பிடிச்சிருக்கா பிரேம்? ரைட். மாப்பிள்ளை பயமா இருக்கா கல்யாணம் பண்ண நினைச்சு? இப்ப தெரியாது, போ போ தெரியும். என்னப்பா? ஓமா. சரி, வாழ்த்துக்கள். உண்மையிலே அழகான ஜோடி. என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய ஒன்று விட்ட அண்ணனுக்கு?
Thank you.
Thank you. வேற
விட்டதுக்கு நன்றி சொல்றேன்.
சரி, இப்படி கொடுத்து விட்டதை எதிர்பார்க்கல. நல்லா நன்றி. Right, super. உங்க அழகா இருக்கீங்க, சிரிப்பை போய் விட்டுறாய். சரியா? ஒருவேளை அந்த அண்ணா அழகா சிரிக்கிற, அண்ணா சிரிக்க மாட்டேன். ரெண்டு பேரும் போட்டி சிரிக்க வேண்டாம், ரெண்டு பேரும் மாறி மாறி. ரைட், இந்த அழகான புன்னகை எப்பயும் உங்களோட வாழ்க்கையில் இருக்கட்டும். உங்களுக்கு நிறைய புன்னகைகள் தொடர் மாதிரி நிறைய இனிப்பான விஷயங்கள் நடக்கட்டும் இன்னும். சரியா? ரைட், ஹாப்பி. அப்படி இருக்க போட்டுமா?
ஆடுறா ஆடுறா ஆடுறா. அதான் அதான். ஆடு வா, ஆடு வா. ஆடுறா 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 ஆடுறா. நீங்க ஆடுங்க, நீங்க ஆடுங்க. எல்லாம் ஆடுங்க ஆடுங்க. வருதாங்க.